கோதாஸ்துதியினுடைய ஆச்சரியமான அமைப்பிலே 6ஆம் ஸ்லோகம் முதல் 12ஆம் ஸ்லோகம் வரை கோதாதேவிக்கும் மற்ற சில விஷயங்களுக்கும் சில வியக்திகளுக்கும் உள்ள தொடர்பை சுவாமி தேசிகன் பாடிக்கொண்டு வருகிறார். 6வது ஸ்லோகத்தில பல நதிகளோட தொடர்பை பாட ஆரம்பித்த சுவாமி தேசிகன் இந்த சீக்வன்ஸை முடிக்கும் பொழுதும் ஒரு நதியிலே போய் முடிக்கிறார், ஒரு நதியினுடைய சம்பந்தத்திலேயே போய் முடிக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த 12வது ஸ்லோகமானது பிராயேண தேவி பவதி வியபதேச யோகாத் கோதாவரி ஜகதிதம் பயசா புனீதே யஸ்யாம் சமேத்ய சமயேஷு சிரம் நிவாசாத் பாகீரதி பிரபிருதயோபி பவந்தி புண்ணியாஹ. அன்வயத்தை ஒரு சம்மரி பார்த்துடலாம். கோதாதேவியே, உன்னுடைய திருநாம பெருமை எத்தகையது அப்படின்னு கேட்டா, உன்னோட திருநாமத்தோட சம்பந்தம் இருக்கிறதுனால இந்த கோதாவரி அப்படிங்கிற நதி தன்னுடைய தண்ணீரால இவ்வுலகத்தை, இந்த ஜகத்தை புனிதமாக ஆக்குகிறது. கோதாவரி பவதி வியபதேச யோகாத்து, கோதாவரி தேவி, கோதாவரி அப்படிங்கிற நதியானது, ஹே கோதாதேவியே, உம்முடைய வியபதேசம்னா பேரு, பேருடைய சம்பந்தத்தினால, பேருடைய சேர்க்கையினால இதம் ஜகத், இந்த உலகத்தை பயசா பிராயேண புனிதே, தன்னுடைய தண்ணீரை கொண்டு புனிதமாக்குகின்றதல்லவோ. எப்பேற்பட்ட புனிதத்தை கொடுக்கிறது இந்த கோதாவரி நதி. இந்த கோதாவரி நதியில தான் சாட்சாத் பாகீரதின்னு சொல்லக்கூடிய கங்கை முதலிய நதிகளும் வந்து சேர்ந்து புனிதத்தன்மையை பெறுகிறது. பிரம்மாண்ட புராணம் அப்படிங்கிறது கோதாவரி மகாத்மியத்தை விஸ்தாரமாக சொல்லுகிறது. அப்படி சொல்லும் பொழுது கோதாவரி நதியானது ரேவா நதியினுடைய தீரத்துல செய்யக்கூடிய தபஸையும், ஜாஹ்னவி நதி அதாவது கங்கையில ஒருவன் மரணம் பெற்றானால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியத்தையும், குருக்ஷேத்திரத்திலே செய்யக்கூடிய தானத்தின் பலத்தையும் தானே தருகிறது. அதாவது இந்த மூணு இடத்துல மூணு விஷயங்களை பண்ணோம்னா என்ன கிடைக்குமோ அது எல்லாம் கோதாவரி தட்டத்துல ஏற்பட்டதுன்னா அத்தனையும் தானே கிடைச்சிடும். One stop Solution மாதிரி இது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் கோதாவரி கங்கை இது ரெண்டுத்துக்கும் தான் இவ்விடத்துல கம்பேரிசன். ஏன்னா இந்த ரெண்டு நதிகளுடைய திருநாமத்தை தான் சுவாமி தேசிகன் இந்த பத்தியத்துல சாதிச்சிருக்கார். கோதாவரி பாகீரதி அப்படின்னு எடுக்கிறார். அதனால கோதாவரிக்கும் கங்கைக்கும் எப்படி சம்பந்தம் இருக்கிறது, எது வசதி அப்படிங்கிறத பத்தி இந்த புராணம் ரொம்ப நன்னா சொல்றது. என்ன சொல்றது அப்படின்னு கேட்டா, முதல்ல கோதாவரியில தீர்த்தமாடிட்டு அப்புறம் கங்கையில தீர்த்தமாடுவோம் அப்படிங்கிறது. ஒரு கால் கோதாவரி கங்கை இது ரெண்டுத்துக்கு நடுவுல ஏதாவது ஒண்ணுத்துல தான் தீர்த்தமாட முடியும் அப்படிங்கிற ஆப்ஷன் நமக்கு இருந்ததுன்னா கோதாவரியில தீர்த்தமாடுறது இன்னும் வசதி அப்படிங்கிறதையும் சொல்றார்.
இதுக்கு மேல கோதாவரி புஷ்கரத்தை பத்தி இந்த பிரம்மாண்ட புராணம் நிறைய பேசுகிறது. புஷ்கரம் அப்படிங்கிறது என்னங்கிறத பார்த்தோம். ப்ரஹஸ்பதி அப்படிங்கிற கிரகமானது ஒரு ராசிக்குள்ள புகும் பொழுது அந்த ராசிக்கு உரிய நதிக்கு ஒரு பெரிய புனிதத்தன்மை ஏற்படுகிறது. அதனால இந்த ப்ரஹஸ்பதி ஆகிற கிரகம் எப்பொழுது சிம்ம ராசியில புகுகிறதோ அப்பொழுது கோதாவரி புஷ்கரம் ஏற்படுகிறது. பொதுவாக 12 வருஷ காலத்துக்கு ஒரு தடவை இந்த கோதாவரி புஷ்கரம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. புஷ்கரத்துக்கு என்ன பெருமை அப்படின்னு கேட்டா, புஷ்கர காலத்துல மத்த நதிகள் எல்லாம் புஷ்கரம் அடைந்த நதியை வந்து அடைந்து தாங்கள் புனிதத்தன்மையை அடைகின்றன. அதுதான் சுவாமி வந்து சமயேஷு சிரம் நிவாசாத்து அப்படிங்கிற பதங்களை போட்டிருக்கார். அப்படி கோதாவரி புஷ்கர சமயத்துல பாகீரதி பிரபிருத்தையா நத்யாக அப்படி புண்ணியாக பவந்தி, அதாவது பாகீரதி முதலிய நதிகள் எல்லாம் புஷ்கர சமயத்துல புனிதத்தன்மை அடைகிறது அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா அது மட்டும் இல்ல, ரொம்ப பெருமை கோதாவரிக்கு. எப்பவுமே இது கங்கையிற் காட்டிலும் புனிதமானது அப்படிங்கிறதுக்கு பல விஷயங்கள் வியாக்கியானங்களிலே கொண்டு சாதிக்கிறார்கள் பெரியோர்.